எங்கள் பிற பருத்திட்டம் தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னன் பெருந்துறையான்
அங்கனன் நந்தனாயரை கூவி வீடருளும் அங்கருணை வார்க்கடலே பாடுதுங்கான் அம்மானாய்.
பாரார் விசும்புள்ளார் பாதாளத்தார் புறத்தார் ஆறாலும் காண்டற்கு அரியான் ஏம கெளிய பெராளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி வாராவழி அருளி வந்தன் நூலம் புகுந்த ஆராவமுத அலைகடல் வாய் மீன் விசிறும் பேராசை வாரியனை பாடுதுங்க நம்மானாய்.
இந்திரனும் மாலயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க சிவன் அவனி வந்தருளி எந்தரமுமாட்கொண்டு தோள் கொண்ட நீற்ற நாய் சிந்தனையை வந்திருக்கும் சீரார் பெருந்துறையான் பந்தம் பறைய பரிமேற்கொண்டான் தந்த அந்தமிலா ஆனந்தம் பாடுதுங்கான் அம்மானாய்.
வான் வந்த தேவர்களும்
மாலயனும் மாலியனும்
காணின்று வற்றியும் புற்றெழுந்தும் காண்பரிய தான் வந்து நாயேனை தாய் போல் தலை அழித்திட்டு
உன் வந்து ரோமங்கள் உள்ளே உயிர் பெரிதே தென் வந்து அமுதினும் தெளிவின் ஒளி வந்த வான் வந்த வார்கழலே பாடுதுங்கள் அம்மானாய்.
கல்லாமணத்து கடைபட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர்புக்கு சிற்றம்பலம் மன்னும் ஒல்லை விடையானை பாடுதுங்கான் அம்மானாய்.
கேட்டாய தோழி கிரி செய்த வாரொருவன் தீட்டார் மதிப்புடை சொல் தென்னன் பெருந்துறையான் காட்டாதனையெல்லாம் காட்டி சிவம் காட்டி தாள் தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நம்மேலை வீடெய்த அதான கொண்டவ பாடுதுங்கள் அம்மானாய்.
ஓயாதே ஒல்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை செய்யானை சேவகன் தென்னன் பெருந்துறையான் மெய்யானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேலும் ஆயானை ஆழ்வானை பாடுதுங்கா நம்மானாய்.
பன் சுமந்த பாட பரிசு படைத்தருளும்
பின் சுமந்த பாகல் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியமண்டல தீசன் கண் சுமந்த நேற்றி கடவுள் கடிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் மேற்தோண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கள் அம்மானா.
துண்ட பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புரி நூலான் கோலமா ஊர்தியான் கண்டம் கரியான் செம்மேனியான் வெண்ணீட்டான் அண்ட முதல் ஆயினான் அந்தமிலா ஆனந்தம் பண்டை பரிசே பழ அடியார் கீந்தருளும் அண்டம் விய பொறுமா பாடுதுங்கான் அம்மானாய்.
விண்ணாளும் தேவர்களும் மேயாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றானை தன்னா தமிழளிக்கும் தன் பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணோ பெருந்துறையில் கண்ணார் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கால் அம்மானா.
செப்பார் மூலை பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமே தாளடைந்தான் நெஞ்சொருக்கும் தன்மையினான் அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்பா சடையப்பன் ஆனந்த வார்கடலே ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதுங்கான் அம்மானாய்.
மைப்பொழியும் கண்ணி கேள் மாலையனோடிந்திரனும் எப்பிரியும் தேட என்னை எந்த நின்னருளால் இப்பிறவி ஆட்கொண்டு இனி பிறவாமே காத்து மெய்ப்பொருட்கண் தோற்றமெய்யே நிலை பேராய் எப்பொருட்கும் தாயாயே யாவைக்கும் வீடாகும் அப்பொருளாம் நம் சிவனை பாடுதுங்கால் அம்மானான்.
கையார் வலை சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் புரள தேன் பாய வண்டொலிப்ப செய்யானை வெந்நீரு அணிந்தானை சேர்ந்தறியா கையானை எங்கும் செறிந்தானை அன்பர்க்கு மெய்யானை அல்லாதார் கல்லாத வேதியனை ஐயாறு அமர்ந்தானை பாடுதுங்கான் அம்மானாய்.
ஆனையாய்
கீடமாய் மானோராய் தேவராய் ஏனை பிறவாய் பிறந்திருந்து எய்தேனை உனையும் நின்றுருக்கி என் வினையை ஒட்டுகந்த தேனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்தினிய கோன் வந்து அவன் போல் வந்து என்னை தள்ளருளும் வான் வந்த பூங்கழலே பாடுதுங்கள் அம்மானாய்.
சந்திரனை தேய்த்தருளி தக்கன் தன் வேள்வியினில் இந்திரனை தோல் நெறித்திட்டெச்சன் தலை அறிந்து அந்தரமே செல்லும் மலர்கதிரோன் பல் தகர்த்து சிந்தி திசை திசையே தேவர்களை ஓட்டுகந்த செந்தார் பொழில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் மந்தார மாலையே பாடுதுங்கான் அம்மானாய்.
ஊனா உயிராய் உணர்வாய் என்னுள் கலந் தேனா அமுதமாய் தீக்கரும்பின் கட்டியுமாய் வானோர் அறியா வழியமக்கு தந்தருளும் தேனால் மலர் கொண்டை தேவகனா தீதொழிசே ஆனா அறிவாய் வழிவிருந்த பல்லுயிர்க்கும் கோணாகி நின்றவா கூறுதுங்கால் அம்மானாய்.
சுடுவெண் பூங்கொன்றை சூடி சிவன் திரள் தோள் குடுவென் கூடி முயங்கி மயங்கி நின்று உடுவென் செவ்வாய்க்கு உருகுவேன் உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன் கழலே சிந்திப்பேன் வாடுவேன் பேர்த்து மலர்வேனல் ஏந்தி ஆடுவான் சேவடியே பாடுதுங்கான் அம்மானாய்.
கிளிவந்த மென்மொழியால் கேள்கிளரும் பாதியனை வெளிவந்த மாலையனும் காண்பரக வித்தகனை தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எளிவந்த என்னறிய இன்னருளால் ஒளி வந்து உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுகுங்கால் அம்மானாய்.
முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானை பிஞ்சகனை பேணு பெருந்துறையின் மன்னானை வானவனை மாதியலும் பாதியனை தென்னானை காவானை தென்பாண்டி நாட்டானை என்னானை என்ன பரென்பார்கட்கின் அமுதை அண்ணானை அம்மானை பாடுதுங்கான் அம்மானாய்.
பெற்றி பிறர்க்கு அரிய பெம்மான் பெருந்துறையான் கொட்ட குதிரையின் மேல் வந்தழலி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாற்றி சுற்றிய துற்ற தொடர்பருப்பான் தொல்புகழே பற்றிய பாசத்தை பற்ற நாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கால் அம்மானால்.
திருச்சிற்றம்பலம்.
பாசத்தை பற்ற நாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கால் அம்மானாய். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருப்பொற்சுண்ணம்.